என்ன சத்தம் கேட்க விட மாட்டேங்க, அங்கிட்டு திரும்புதிய பத்து பேர் இருந்துக்கிட்டு இங்கே என்ன நடந்துட போகுது, இந்த கட்டடத்துக்குள்ளே என்ன நடந்துட போகுது, என்ன இறைவன் பார்க்கணுன்னு வந்திருக்கே, இறைவன் பேசுறதை கேட்கணும்னு வந்திருக்கே, அது மேலே கவனமாக இருக்கணும். என்ன இங்கே இருக்கக்கூடிய விஷயங்கள் பார்க்கக்கூடிய விஷயங்கள்லாம் கவனம் செலுத்தக்கூடாது. உயர்ந்த தளத்தில் உட்காந்துருக்காங்க சித்தர்கள், தேவர்கள் வந்து வேலை இல்லாமல் வரல, அவங்கவுங்க எல்லா வேலைகளையும் தவிர்த்து வச்சு வந்திருக்காங்க. இது தேரப்போக்கு உட்கார்ந்து உட்கார்ந்த அந்த இடம்ல அந்த ஆள் கஷ்டப்பட்டிருக்காரு. இந்த இடத்த ரெடி பண்ண எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பார். ஏதாச்சும் ஒரு கடை கட்டி வாடகைக்கு விடலாம், ஏன் இதை உருவாக்கியிருக்காரு? ஒரு உன்னதமான ஒரு உயர்ந்த பயணத்தை பற்றி சிவன் கோயில் சிவன் கோயிலாக அலைஞ்சி அதுக்கு நிறைவுறும் இடமாக, அதுக்கு நிறைவு காணும் இடமாக சிவசபையில் வந்து உட்காந்து அதை மாண்பறிஞ்சு அந்த பையன் வந்து பவ்யமாக உட்காந்து உங்களையெல்லாம் கூப்பிட்டு, யாருன்னே தெரியாது, உங்களுக்கு சொந்தக்காரரா வேண்டியாளா வேண்டாதாளா எல்லாமே தவிர்த்து ஒரு ஜாதிக்குள்ளே உள்ளவங்களா எல்லா எல்லையும் தாண்டி எல்லாரும் அந்த இறைவனை நம்ம பார்த்த இறைவனை நம்ம பார்த்த இறை மொழியை மக்கள் கேட்கணும், மேன்மையறணும்னு சொல்லி உயர்ந்த நோக்கத்துக்காக வந்து உட்கார்ந்துருக்கிற இடம் இது. உட்கார்ந்துருக்கிறவங்களாம் உயர்வாக எடுத்து உன்னிப்பாக பார்க்கணும். என்ன சிவ அவதாரம் எடுத்த தலம் இது. சிவசித்தர்கள் வந்து ஒட்டுமொத்தமாக அவதாரம் எடுத்த தலம் இது. அதுக்கு கொடுக்கப்பட்ட நூல் தான் ஆதி கைலாய சிவசூட்சம நூலுங்கிறது அற்புதமான புதையல். இது எப்படி வந்ததுங்க அகத்திய பெருமான் சொன்னார். புண்ணியங்கள் எல்லா புண்ணியமும் சேர்ந்ததான் சிவபெருமான். சிவ நெற்றி பொட்டிலே இருந்து வந்து திருமுருகன் எவ்வளோ அக்னி ரூபமானவர், அவரே படிப்படியாக அந்த நூலை குளிர்விச்சாருன்னு சொல்லுதாங்க. அப்போ எவ்வளோ ஆற்றலாக அந்த நூல் சிவபெருமானோட நெற்றி பொட்டிலிருந்து வெளியே வந்திருக்குன்னு யோசனை பண்ணி பார்த்துக்கோங்க. அப்படி நூல் வந்து அபூர்வ புதையலாக உங்கள் உங்கள் முன்னாடி இன்னைக்கு நிகழ்த்த போது அந்த நூல் சூட்சமத்தில் வந்து கைலாய சபையில் இருக்குது. கைலாயம் எங்கே இருக்குன்னா அங்கே பிரபஞ்ச சபைக்குள்ளே சூட்சமமாக இருக்குது. அங்கே இருந்து அதன் பிரதிநிதியாக நாங்கள் வந்திருக்கோம். எங்களுக்குள்ளே இருக்கிற நூல் வந்து பகிரப்படுது. பகிரப்படுறதுல எத்தனையோ சீடர்கள் வந்து தாங்க முடியாமல் போய் இப்போ தாங்கக்கூடிய வல்லமையில் இருக்கிற சீடர் வந்து இவர், இவருக்கு அடுத்த நிலையில் உள்ள சீடர் இப்போ புதுசாக அவர் வந்திருக்காரு. இவங்களுக்கெல்லாம் இறை நூல் இருந்து பேசுது. இன்னும் யா இந்த எல்லையிலையும் இன்னும் இன்னும் இங்கேயும் பகிர போகிறாங்க. ஒவ்வொரு கிளை சபைகளுக்கும் நூல் வழங்க போகிறாங்க. இங்கே வந்து உட்கார்ந்துக்கு இருக்கிறவங்களுக்கும் நூல் வழங்க போகிறாங்க. அதுக்கு எ எடுத்துக்காட்டு கூட இந்த அவர் வந்தார், ஒய் அவர் எங்கே இவர் இன்னைக்கு பேசினார், அதெல்லாம் நூலில் இருந்து வந்த வெளிய விஷயந்தான். எல்லாமே நூலோட வெளிப்பாடு பிரதானமாக வெளிப்பட்டுக்கிட்டு இருக்குது. ஒவ்வொருவரோட சீடர்களோட வாயிலாகவும் நூல் வெளிப்பட்டுக்கிட்டு இருக்குது. அதை உயர்வாக வச்சு அவர் எங்கே பாண்டிச்சேரியில் இருக்கார், ஒரு தடவை சபைக்கு வந்திருக்காரு. ஏன்னா சபையை அப்படியே உள்வாங்கிட்டார், இங்கே என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டாரு. அவளுக்குள்ள கஷ்டங்களையெல்லாம் விலக்கி வச்சுட்டு அவருக்குள்ள இழப்புகளையெல்லாம் தள்ளி வச்சுட்டு இறைவன் அங்கே இருக்கான் அப்படின்னு உயர்வாக நினைக்கல அந்த நூல் உள்ளே போகுது.
அது மாதிரி எங்கேயும் யாரும் இருக்கலாம், எந்த இடத்துலையும் இருக்கலாம். குப்பையில் கூட வைரங்கள் மறைஞ்சு கிடக்கலாம். அப்படி தான் நாங்கள் தேடி வந்திருக்கோம். உங்களுக்குள்ளேயும் இருக்கலாம். அது தேடி வந்த பயணம்தான் இது. முருகப்பெருமான் வந்து யுகங்கள் தாண்டி வந்து பிரபஞ்ச மன்னனா சிவபெருமான்கிட்ட இருந்து பொறுப்பை எடுத்து அங்கே உட்கார்ந்த இடம் தான் நாங்கள் இருக்கிற இடம். முருகப்பெருமான் கைக்கு ஆட்சி பயிற்சி. அதுக்கு தான் எல்லாம் தண்ணிக்குள்ளே முங்குது, தீப்பிடிக்கி எல்லாம் செய்துன்னா அழியா அழித்து பயங்காட்டுது. கொரோனா வந்தது, சுனாமி வந்தது, எல்லாம் அதோட எதிரொலி தான். அப்படின்னா தான் மய மக்கள் வந்து பயப்படுவாங்க. அதன் மூலம் வினை நிலைகள் அகற்றப்படும், ஒழுங்காக திருந்துவான். சுனாமி வந்த பிறகு, கொரோனா வந்த பிறகு எவ்வளோ பேர் திருந்திருக்கான்னு உங்களுக்கு தெரியாது, திருந்திருக்காங்க. ஏன்னா நம்ம ஒம்பா போயிடுவோம் போலுக்க, கொன்று விடுவாங்க போலுக்க அப்படின்னு சொல்லி வச்சிருக்கிறதெல்லாம் அடுத்தவருக்கு கொடுக்க சொல்லுவாங்க. தானம் தர்மம் பண்ணுதாங்க. அடுத்தெல்லாம் நீர்த்தேக்க தொட்டிகள் கட்டுதாங்க, நிழல் குடைகள் போடுதாங்க, எல்லாம் ரோடு ஓடுதாங்க, குடிதண்ணிக்கு ஆவணம் செய்தாங்க. எல்லா விஷயங்களும் உங்களுக்கு தெரியாது, ஆனால் இறைவன் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி நிகழ்ந்துக்கிட்டு இருக்கு. இப்போல்லாம் அன்னதானத்துக்கு எல்லாம் உதவி பண்ணுதாங்க. அன்னதானம்னு போய் கேட்டால் கொடுக்காங்க. பவுர் பசின்னு சொன்னான்னு அவன் சாப்பிட போனான்னு இருக்க ரூபா எடுத்து கொடுக்கான். உயர்வடைஞ்சிட்டு வராங்க. அது பாராட்டுக்குரியது. அந்த நிகழ அதை தொடர்ச்சியாக நிகழ்த்து தான் அந்த சபை உருவாக்கப்பட்டிருக்கு. யுகம் மாறன்னா இப்போ எப்பவுமே அழிஞ்சிருக்கும். கல்கி அவதாரம் எடுத்திருப்பார். அதை நிறுத்தி வச்ச சபை அதுங்காங்க. அப்போ அதோட உயர்வை பார்த்துக்கோங்க, நல்லா உற்று கவனிங்க. என்ன அதுக்காண்டி கூடவே இருக்க சொல்லலை உங்களை. காது காதுக்கு வர்ற விஷயத்தை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, அதுக்கு மரியாதை கொடுத்து செய்யுங்க. இது ஏதோ ஒரு சும்மா ஒரு கா காட்சிப்படுத்த கண்காட்சி பொருள் கிடையாது, வித்தை காட்டக்கூடிய இடம் கிடையாது. அஷ்டமா சித்துக்களையும் கூட தாண்டின சித்துக்கள்லாம் வாங்கி உட்கார்ந்துருக்கிற நிலை, இங்கே உட்கார்ந்துருக்கிற நிலை, பேரண்ட சித்துக்களையெல்லாம் கையில் வச்சுக்கிட்டு வெளியே காட்டாமல் உட்கார்ந்துருக்கிற நிலை இது. அதில் ஒரு சித் சித்துக்கெல்லாம் தலையாய சித்து தான் இந்த ஆதி கைலாய சிவசூட்சம் நூல். அதான் சிவன் செத்து, சிவனே விளையாடுற சித்து விளையாட்டுக்கள்ல இந்த கலியுகம் மாறணும் அப்படிங்கிறதும் ஒரு விளையாட்டு தான் அது. அந்த விளையாட்டை வந்து விளையாட்டாக இறைவன் எடுத்து நடத்தையில் அது எத்த பெரிய விளையாட்டுன்னு உங்களுக்கு தெரியும். அந்த விளையாட்டில் நீங்களும் கலந்துக்கிட்டு பங்களித்து அதுக்கு வெற்றி பெறதுக்கு உண்டான அங்கத்தினர்களாக நீங்கள் இருக்கீங்க. அதனால் உங்களை தேடி இங்கே வந்திருக்கு. எல்லாருக்குள்ளேயும் இறைவன் இருக்கார். ஆனால் காமம், குரோதம், லோபம், மதம், ஆச்சரியங்கிற அந்த நிலைக்குள்ளே உழண்டு, சாக்கடைக்குள்ளே உழண்டு அதெல்லாம் நம்மளை மறித்து மேலேயே மண்ணாக அள்ளி போட்டுக்கிட்டு நம்மளே நம்ம அடையாளம் தெரியாமல் இருக்கோம். இறை நம்ம இறைவன் வந்து நம்மளுக்குள்ள தான் இருக்காங்க. அந்த நிலைகள் படிப்படியாக நீர்த்து போகும்போது, அது விலகி போகும்போது, அது ஓடி போகும்போது உயர்வான இறைநிலை உள்ளுக்குள்ளே இருந்து உரைக்கும். நம்ம தான் இறைவன், நீங்கள் தான் இறைவன் அப்படிங்கிற நிலையை உணர வைக்கக்கூடிய சபை தான் அது. ஒவ்வொருத்தனும் இறைவன், ஒவ்வொரு ஆளும் இறைவன், எல்லாருக்குள்ளேயும் இறையாற்றல் தான் இருக்குது. அது என்ன ஆசைகளால், எதிர்பார்ப்புகளால், அது எல்லா இச்சைகளால் அதெல்லாம் மூடப்பட்டு அந்த இறைநிலை தெரியாமல் இருக்குது. எல்லாம் ஆசைகள். என்ன ஓடி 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 ஆசைகள் வந்து நிறைவேறவே நிறைவேறாது. அதுதான் புத்தன் கண்டுபிடிச்சு சொன்ன அப்படி ஒரே வார்த்தையில் ஆசை தான் துன்பத்திற்கு காரணம்னு சொல்லி ஆசைப்பட வேண்டான்னு சொல்லலை. உயர்வான விஷயத்துக்கு, உன்னதமான விஷயத்திற்கு, வாழ்க்கையை நடத்தி செல்ல விஷயத்துக்கு ஆசைப்படுங்க.
நிறைவேறாத ஆசைக்கு பின்னாடி ஓட வேண்டாம் அப்படின்னு சொல்லுற இடம் தான் இது. அமைதியாக இருந்தால் ஆனந்தம் பெருகும். அந்த விஷயங்களை சொல்லி நல்ல விஷயத்துக்கு ஆசைப்படுங்க. ஓடிக்கிட்டே இருக்காதங்க, ஓடு அதை பஞ்ச இந்திரியபால் ஓடாதங்க அப்படிங்கிறத எல்லா மகான்களும் சொல்லியிருக்காங்க. அங்கே சொன்னாலும் இங்கே சொல்றது வேற. இறையே நேராக இருந்து பேசக்கூடிய ஒரு நிகழ்வை பார்க்க போறைய. இப்போ இவங்கெல்லாம் தன்னை அர்ப்பண சபைக்கு அர்ப்பணித்து நின்ற நிலைக்காக இவன் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் பகிரப்பட்டிருக்கு. அந்த சிவபெருமான் நெற்றி பொட்டிலிருந்து உதித்த நூல் முருகப்பெருமான் கையில் தாங்கிறதுக்கு எவ்வளோ விஷயங்கள் சொன்னாங்கன்னு உங்களுக்கு தெரியும். பல கோடி மடங்கு முருகப்பெருமானோட பல கோடி மடங்கு வல்லமையான ஆற்றல்னு சொல்லுவாங்க ஆதி கைலாய சிவசூட்சம நூலை. தீப்பொறியாக பறந்து அந்த பொறியிலையெல்லாம் அவர் பைய பைய அணைச்சி அதை தாங்கக்கூடிய வல்லமை, அவர் தாங்கக்கூடிய வல்லமையை கொடுத்து அதுக்கடுத்து ஏழு உலகமா ஏழு கடலை உண்ணக்கூடியவர், எல்லா தேவர்களுக்கும் துணையாக இருந்தவர், எல்லா நிகழ்வுகளுக்கும் உறுதுணையாக இருந்தவர், ஒரே ஒரு ஆள். உலகமெல்லாம் ஒரு பக்கம் போய் குமிஞ்சும் போது அப்படின்னா புண்ணியங்கள், உலக புண்ணியங்களெல்லாம் ஒரு பக்கம் குமிஞ்சும் போது அதுக்கு இணையான புண்ணியம் யார்? தேடு தேடுன்னு தேடையில் அகத்தியர் ஒரு ஆள் தான். அகத்தியர் சிவபெருமான் கண்ணில் பட்டார். அகத்தியனை போக சொல்ல அங்கே அப்படின்னு சொல்லி இவ்வளோ புண்ணியத்துக்கும் இணையான ஒரே ஒரு நபர் போய் நின்னார். அந்த இடம்தான் அங்கேன்னு உங்களுக்கு தெரியும் எல்லா இடம் எல்லாருக்கும். அவ்வளோ வல்லமையானவர். எதுக்குன்னா அவரை அவரோட வல்லமையை காமிக்கிறதுக்கு நிகழ்த்தப்பட்ட நிகழ்வு திருவிளையாடல் அது. என்ன சிவபெருமான் அப்படி பார்த்தா அங்கிட்டு தாழ்ந்துடாதா? அவருக்கு இத்தனை இத்தனை ஆற்றல்களுக்கும் இணையான ஆற்றல் யாரு அப்படின்னு அகத்தியரை அடையாளப்படுத்தின நிகழ்வு அது. அது ஒரு திருவிளையாடல். அது நிகழ்ந்தது, நிகழ்ந்துக்கிட்டு இருக்கு, நிகழ்ந்துக்கிட்டே இருக்கு. அவரோட அவருடைய அகத்தியரோட திருவிளையாடல். ஆங்காங்கே சித்தர்கள், தேவர்கள், இறைஞானிகள் எல்லாம் தேடுது எங்கே யாரை, எல்லாம் அகத்தியர் வகுத்த அகத்தியத்தை. அகத்தியத்துக்குள்ளே தான் அத்தனையும் ஒளிஞ்சிருக்கு, ஒடுங்கி இருக்கு, சுருங்கி இருக்கு. அப்படி அகத்தியர் வந்து இங்கே தலைமை ஏற்று உட்கார்ந்துருக்கக்கூடிய சச்சங்கம் தான் நடக்கு. அகத்தியர் இப்போ அவர்கிட்ட கொடுத்த நூல் முருகப்பெருமான் வந்து அது கூட தாங்கக்கூடிய யாருன்னா அகத்தியர். அதுக்கடுத்து தாங்கக்கூடிய வல்லமை பல யுகங்களாக தவம் பண்ண சிவமகா வாலை சித்தர், அவருக்குள்ள அந்த நூல் போகுது. அதை அதை வாங்கிறதுக்கு அதை ப பல ப்ராசஸ் நடந்து அது வந்து மனுஷ இயல்பில் உலாவிக்கிட்டு இருக்கிற சிவமகா வாலை சித்தன்னு அவதார சித்தனா சொல்லக்கூடிய எனக்குள்ள இருந்து என்னை நம்பி வருகின்ற, நாடி வருகின்ற, ஓடி வருகின்ற, தேடி வருகின்ற என்னைன்னா எனக்கு என்னையே கிடையாது, இறைவனை, அகத்தியரை, முக்கத்து முக்கோடி தேவர்களை, நவகோடி சித்தர்களை எ எவன் ஒருவன் தேடி வாரானோ, யார் ஒருவர் தேடி வாரானோ, நான் பெருசில்லை, என்னோட நிலை பெருசில்லை, என்னோட அங்க அவயங்கள் அனைத்தும் இறைவன் கொடுத்தது, பஞ்சபூதங்கள்ல இருந்து எடுக்கப்பட்டது, பிச்சையா வாங்கின அப்படின்னு எவன் உணர்ந்து எனக்குள்ள ஒன்றுமே இல்லை, எனக்குள்ள ஒன்றுமே இல்லை அப்படின்ட்டு வாரானோ, எல்லாம் ஜாதி கீதி, அவன் ஆனா பெண்ணா அழகா அசிங்கமா எல்லா நிலைகளையும் வெறுத்து இறை இறை இறையோட திருவிளையாடலில் உதிச்சவங்க நம்ம. நம்ம செஞ்ச தவறுகளால் வினை நிலைகளால் நமக்கு வர்ற நல்வினை தீவினை வருது. இறைவன் கண்ணில் பட்டான்னா நம்ம நிலைகள்லாம் மாறும் அப்படின்னு நினச்சி யார் தேடி ஓடி வந்து வணங்கி நிற்காங்களோ அவங்கெல்லாம் உயர்வான இறைவனை வணங்கி நிற்கிறவங்கெல்லாம் உயர்வான இறைவன் அமர்ந்த உயர் சபையை வணங்கி நிற்கும் போது, உயர் சபையின் அற்புதமான சூட்சம ஆசானை வணங்கி நிற்கும் போது, சிவ சிவசபை ஆசானாக சிவமகா வாலை சித்தனின் பின்பமாக கருதப்படுகிற இச்சபையை யார் யார், இச்சபையின் ஆசானை யார் யார் வணங்கி இல்லை நம்பி நிற்காங்களோ, நாடி நிற்காங்களோ, பணிஞ்சு நிற்காங்களோ, பண்பட்டு நிற்காங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த நூல் பகிரப்படுது. உள்ளிருந்து கோடான கோடி நூல் இது மாதிரி உள்ளிருந்து பிரதிகளை இந்த சீடர்கள் மாதிரி எடுத்துக்கிட்டே இருக்கலாம். முதல்ல அவங்களுக்கு சொல்லியாச்சு, ரெண்டு மூணு சீடர்கள் வந்து தாங்க முடியாமல் இந்த நூல் வந்து வல்லமையான நூல், வலிமையான, செழுமையான, செம்மையான, ஆக்ரோஷமான அனுக்கிரகத்தை வாரி வழங்குற நூல். அதை உயர்வாக கையால் தெரியலன்னா அது தீப்பிடிக்கும், தீப்பிழம்பாக மாறும், வரமே சாபமாக மாறும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு தான் இந்த நூலை சமக்காங்க. அது சமக்க முடியாமல் போன சீடர்கள் போயிருக்காங்க. இப்போ சுமந்துக்கிட்டு இருக்கிற சீடர்களில் முதன்மை சீடன், அதுக்கடுத்து கிளை நூல் தாங்கும் சீடன் பல்லவ தேயத்துக்கார் அவர் எல்லாம் இருந்து உங்களுக்கு இன்னைக்கு சச்சங்க நிகழ்த்த போகிறாங்க. இறைவனை நேராக கூப்பிட்டு பேச போகிறாங்க. அகத்தியம் இருந்து அற்புதமாக கர்ஜித்த நிலையிலே உங்களுக்கு உட்கார்ந்துக்கிட்டு இருக்காரு. அந்த அபூர்வமான நிலையை உங்களுக்கு வந்து ஃபோன் கால்ஸ் வந்தால் வெளியே போய் பேசிக்கோங்க, அமைதியான அந்த மோடில் போட்டுக்கோங்க. முக்கியமான கால் இருந்தால் வெளியே போய் பேசிக்கோங்க. அப்படின்னா நான் இங்கிருந்து அந்த அந்த மணி ஒலிக்கிற சத்தம் கித்தம், ஒருத்தருக்கு வந்து அறிமுக சத்தம், அங்கிட்டு சத்தம் போடுது இங்கிட்டு சத்தம் போடுது, எதுவும் போகக்கூடாது. இயற்கையான அந்த இதுக்கு முன்னே எந்திரிச்சு போய்கிட்டு வந்துக்கோங்க. இல்லை கொஞ்சம் போர் அடித்தா வெளியே போயிட்டு வாங்க, அடுத்தவங்களுக்கு தொந்தரவாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஓம் அகத்தீசாய நமக, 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 ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக, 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 ஓம் அகத்தீசாய.